இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து corona தடுப்பூசி வந்து பாதுகாப்பானதா அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ corona பார்த்தீங்கன்னா 2019 வந்து பெரிய ஒரு இம்பேக்ட்னா, அதாவது குளோபல் லெவலில் பெரிய ஒரு இம்பேக்ட் ஆச்சு. வேர்ல்டு லெவலில் வந்து லாக்டவுன் போட்டாங்க. ஸோ இந்த டைமில் வந்து வீட்டில் விட்டு வெளியே வர முடியாமல் நிறைய மக்கள் வந்து கஷ்டப்பட்டாங்க. india பொறுத்த வரைக்கும் bharat tech and வந்து icmr இந்த ரெண்டு நிறுவனமும் சேர்ந்து உருவாக்குறது தான் வந்து covaxin. இன்னொரு வேக்சின் வந்து covidshield, சீரம் இன்ஸ்டியூட் சொல்லிட்டு அவங்க வந்து உருவாக்குறாங்க. இந்த ரெண்டு தடுப்பூசியும் வந்து 2021 இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேருக்கும் வந்து போட ஆரம்பித்தாங்க. அதை போட்டு அதோட சர்டிஃபிகேட் நமக்கு வரணும். அந்த சர்டிஃபிகேட் வந்தால் தான் ஒரு death, மேரேஜ், ஒரு ட்ரெயினில் போகிறது, ஃப்ளைட்டில் போகிறது, எங்கே போனாலும் நமக்கு வந்து அந்த சர்டிஃபிகேட் கம்பல்சரி இருக்கணும். இல்லைன்னா வந்து அலோவ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து ஆர்டர் போட்டிருந்தாங்க. ஸோ ஒரு கம்பல்சரியில் தான் நம்ம வந்து போட்டோம். நிறைய பேர் பிடிக்காமல் போட்டாங்க. நிறைய பேர் வந்து corona வந்து ஆபத்து, ஸோ அதை வந்து நம்ம எப்படியா சேவ் பண்ணிக்கணும்னு சொல்லி அந்த நோக்கத்துலையும் போட்டாங்க. india பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் 200 கோடி டோசஸ் வந்து covidshield வந்து போட்டிருக்காங்க. இந்த corona தடுப்பூசி வந்து போடணும்னு சொல்லி நிறைய விழிப்புணர்வுலாம் வந்து ஏற்படுத்தினாங்க. த்ரூ டிவி ப்ளஸ் வந்து போஸ்டர்ஸு, அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்ஸு, அதுக்கப்புறம் ஆக்டர்ஸை பேஸ் பண்ணி இந்த இன்டர்வியூ கொடுக்கறது, இது மாதிரி நிறைய செலிபிரிட்டிஸை வச்சு இன்டர்வியூ கொடுக்கறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாங்க. கடைசி 3 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா இந்த கொரோனாவை பற்றி பெருசாக எந்த ஒரு நியூஸுமே நமக்கு வரல. அதாவது கம்பல்சரி நீங்கள் போடணும், இது போட்டிங்கன்னா தான் அந்த செகண்ட் வேவ் தேர்ட் வேவ்லாம் நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் அதை போடணும் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு நியூஸுமே வரதில்லை. எதுவுமே அதை பற்றி பெருசாக ஒரு ஆக்டிவான எந்த ஒரு நியூஸும் கிடையாது. அப்படியே டோட்டலாக ஷட் டவுன். இப்போ சமீபமாக ஒரு 2-3 மாசமாக பார்த்தீங்கன்னா இந்த கொரோனாவோட தடுப்பூசி போட்டதுக்கு உண்டான சைடு எஃபெக்ட்ஸை பற்றி நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன விதமான சைடு எஃபெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக வந்து ரத்தம் உறைதல் வந்து ஏற்படும். அதே மாதிரி வெயின்ஸில் வந்து ரத்த கட்டிகள் வந்து ஃபார்ம் ஆகலாம். வெயின்ஸ் வந்து சுருங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பிளேட்செல் லெவல் வந்து கம்மியாகிறது. இது மாதிரி சில பக்க விளைவுகள்லாம் வந்து சொல்கிறாங்க. பட் கடைசியாக ஒரு 2.5 வருஷமாக நம்ம பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து heart attack ல வந்து இறந்துருக்காங்க. ஆனால் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெரியல, ஏன் எதனால் இறந்தாங்க அப்படின்னு சொல்லி தெரியல யாருக்கும். பிஃபோர் corona வந்து இந்த heart attack லெவல் வந்து இந்த அளவுக்கு இருந்ததா பார்த்தோன்னா கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லணும். ஆஃப்டர் கொரோனாவுக்கு அப்புறம் நிறைய heart attack, நிறைய பிரச்சனைகள் வந்து மக்கள் சந்திக்க ஆரம்பித்தாங்க. நிறைய பேர் அடிக்கடிக்க death, சுருண்டு உருண்டு இறந்துறாங்க. செலிபிரிட்டிஸ் வந்து நிறைய பேர் இறந்து போனாங்க heart attack ல. அதே மாதிரி நிறைய மக்கள் வந்து heart attack ல இறந்து போனாங்க. ஒரு 20 வயசு பையனாக இருக்கட்டும், ஒரு 18 வயசு பையனாக இருக்கட்டும், ஒரு 25 வயசு பையனாக இருக்கட்டும், நிறைய பாடி பில்டர்ஸ் இறந்து போனாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வயசானவங்க நிறைய பேர் இறந்து போனாங்க. இது கிராமத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இறந்துருப்பாங்க. ஆனால் எதனால் இறந்தாங்கன்னு சொல்லி ரீசன் தெரியாது. போயிட்டு நம்ம போஸ்ட்மார்ட்டம் பண்ணாதான் தெரியுமா அது heart attack கா இல்லை வேற ஏதாவது ரீசனா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க முடியும். பட் அந்த ரீசன் வந்து தெரியாது. கிராமத்தை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இறந்துட்டாங்கன்னா வீட்டில் அப்படியே வந்து ஃபைனல் செரிமனி வந்து கொண்டு போயிடுவாங்க. ஸோ இது மாதிரி விஷயம் வந்து கிராமத்தில் நிறைய இடத்துல நடந்துட்டு இருக்கு. சில பேர் அங்கங்கே சுருண்டு விருண்டு இறந்துருவாங்க. அதை பார்த்தீங்கன்னா உடல்நலக்குறைவால் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சிம்பிளாக வந்து போட்டுடுறாங்க. அந்த என்ன ரீசன் சொல்லி கவர்மெண்ட் வந்து இப்போ வரைக்குமே யாருக்குமே தெளிவுபடுத்தலை. கேட்டால் நிறைய கவர்மெண்ட் டாக்டர்ஸும் சொல்கிறாங்க, corona யாரும் இறக்கலை, அந்த இன்ஜெக்ஷன்னாலாம் இறக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதனால் நமக்கும் எந்த தெளிவும் இல்லை அதில். இந்த corona தடுப்பூசியை பொறுத்த வரைக்கும் ஒரு தெளிவான விளக்கம் வந்து நமக்கு தெரியல. அந்த இன்ஜெக்ஷன் போட்டனால தான் இது நடக்குதா, இல்லை வேற ஏதாவது ரீசன்னால் நடக்குதா அப்படின்னு சொல்லி நமக்கு இப்போ வரைக்கும் எந்த தெளிவும் இல்லாமல் தான் இருந்துட்டு இருக்கோம்.